ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க முத்தழகும் பூமியும் சேர்ந்து கேக் வெட்டினதை பார்த்து அஞ்சலியுமே வந்து தன்னோட அம்மா கிட்ட கால் பண்ணி இந்த விஷயத்த பேசுறாங்க. அதனால இந்த பக்கம் ரெஜினாமே சரியான நேரம் வரட்டு, அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்ம முத்தழகையும் பூமி என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம நீ தான் உண்மையான சட்டப்படியான மனைவி, நீ மட்டும்தான், அதனால எதுக்காகவும் கவலைப்படாத, அப்படி உனக்கு அதிகபட்சமான பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டு நான் உன்னை தனியா விட்டுற மாட்டேன், உன் அம்மா உனக்காக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்டயுமே ரெஜினாவும் வாக்கு கொடுத்துறாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் முத்தழகு கிட்ட பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க திலகமே இருந்துகிட்டு. சொல்லப்போனா முதல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சுத்திட்டு இப்ப எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகுமே வந்து இல்ல சித்தி, எனக்கு பூமி ரொம்ப பிடிச்சிருக்கு, சொல்லப்போனா அவரை நான் ரொம்ப விரும்புறேன், அந்த விஷயத்த நான் அவர்கிட்ட கூட சொல்லல, ஆனா உங்ககிட்ட தான் முதல்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசுல பூமி மேல இருக்கிற அபிப்பிராயத்தை இங்க இந்த பக்கம் திலகத்திட்டையுமே உடைச்சிடுறாங்க. அதே நேரம் நான் ஒன்னும் பூமியை ஒன்னும் சாதாரணமா நம்பலமா, அவங்க அம்மா முன்னாடியே என்னை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு அவர் தயாராயிட்டாரு, அவரோட நல்ல மனசுக்காக தான் நான் இதை ஏத்துக்கிட்டேன், ஆனா இந்த விஷயத்த கண்டிப்பா இன்னுமே நான் அவர்கிட்ட சொல்லல, உங்களோட அனுமதி இல்லாம நான் எதையுமே பண்ண மாட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திலகத்திட்டமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க திலகமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, உனக்கு அந்த அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல சின்ன வயசுல அவங்க முத்தழக பயமுறுத்துற ஒரு டெக்னிக்கான இந்த தோசை கரண்டியை சூடு பண்ணி அவங்களுக்கு காலில் சூடு வைக்கிறது இந்த மாதிரி பண்றதுக்காக அவங்களுமே கரண்டியை சூடு பண்ணி எடுத்துட்டு வராங்க. ஆனா இதை பார்த்து முத்தழகு அங்க அவங்க கிட்ட தான் பூமி மேல வச்சிருக்க லவ் ப்ரூவ் பண்றதுக்காக இதுக்கெல்லாம் அவசியமே இல்லை சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோசை கரண்டியை தன்னோட கையாலே பிடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் திலகத்துக்கே ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போடுறது, என்னடி பண்ண, நான் உன்னை பயமுறுத்தலான்னு பண்ணேன், இந்த மாதிரி வந்து நீ தேவையில்லாம பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப பதறி போய் முத்தழகை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகோட நிலைமையை நினைச்சுமே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பக்கம் முத்தழகுமே வந்து பிடிவாதமா இருக்காளே, எப்படி இவளை மாத்துறது, பூமி கிட்ட இருந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை எப்படி நம்ம பிரிச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி தெரியாம இங்க திலகமே ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்தழகுமே சேர்ந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்துட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே இந்த பக்கம் பொன்னிக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொன்னியுமே இதை பார்த்துட்டு, ஏண்டி உங்க சித்தி கிட்ட சொல்றதுக்காடி அந்த விஷயத்த நான் சொல்லி அனுப்புனேன், நீ அந்த ஆள்கிட்ட சொல்லு அப்படின்னா உங்க சித்தி கிட்ட சொல்லி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே முத்தழகை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் முத்தழகுமே இருந்துகிட்டு அதுக்கான சரியான டைம் வரும், டைம் வர்றப்ப நான் அந்த ஆள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியை தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அவங்க மனசுலயும் ஒரு நிம்மதி, பரவாயில்ல நாம பூமியை லவ் பண்றது விஷயம் இந்த பக்கம் வீட்டுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெட்டரா தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் இவங்க எதிர்பார்க்காத மாதிரி தன்னோட பழைய லைஃபை ஞாபகப்படுத்துறதுக்காக இங்க அமுதனும் ஸ்வேதாவும் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க யதார்த்தமா அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது இங்க ஸ்வேதாவுமே கரெக்டா முத்தழகை கவனிச்சிடுறாங்க. கவனிச்சுட்டு அங்க பாருங்க அக்கா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமுதனையுமே அங்கிருந்து வண்டியை நிறுத்திட்டு அவங்க ரெண்டு பேருமே இவங்க கிட்ட பேச வராங்க. ஆனா இதை பார்த்த பொண்ணியுமே பயங்கரமா பதட்டமாயிடுறாங்க. ஐயோ போச்சு, இவங்களுக்குலாம் இது உண்மை தெரியாதே, இப்ப இவங்க முத்தழகு கிட்ட வந்து என்ன பேசி வைக்க போறாங்களே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கோட முத்தழகு அங்கிருந்து வேகமா கூப்பிட்டுட்டு போக ட்ரை பண்றாங்க. ஆனா முத்தழகுமே அங்கிருந்து கிளம்பாம இருடி பொறுமையா போலாம், என்னடி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல காமா நடந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் ஸ்வேதாவும் அமுதனும் கரெக்டா முத்தழகு முன்னாடி வந்து நின்னு, என்னக்கா எதுக்காகக்கா எங்களை கண்டுக்காம போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே ஸ்வேதாவையும் அமுதனையும் பார்த்துட்டு என்ன பேசுறதுனே தெரியாம அவங்களுமே ரொம்ப ஃப்ரீஸா போய் அமைதியா இருக்காங்க. இந்த மாதிரி அதே நேரத்துல அமுதன் இருந்துகிட்டு அண்ணன் தான் தப்பு பண்ணாங்க, அதுக்காக எங்க கூட கூட நீங்க பேசாம இருந்துட்டீங்களே அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
இங்க முத்தழகுக்குமே ஒண்ணுமே புரியல. அண்ணன் அண்ணியா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அப்ப எங்க ஸ்வேதாவுமே இங்க முத்தழகை பார்த்த சர்ப்ரைஸ்ல, ஏன்க்கா இப்படி பண்றீங்க, தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வந்துருங்கக்கா, நீங்க இல்லாம அந்த வீடே தலைகீழா மாறிடுச்சு, அது மட்டும் இல்லாம சரவணன் நீங்க இருந்தா மட்டும்தான்க்கா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தான் மனசுல இருக்கிற விஷயத்தெல்லாம் இங்க ஸ்வேதாவுமே கொட்டி தீர்த்துறாங்க. ஆனா இங்க முத்தழகுமே ஒண்ணும் புரியல. அதே டைம்ல அவங்களுமே பொன்னியை பார்த்து என்னடி இது, இவங்க யாருன்னே தெரியல, என்கிட்ட வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சைகையிலே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல பக்கத்துல இருக்க அமுதனுமே வந்து, அண்ணி உண்மையிலுமே அண்ணி ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வந்துருங்க, நீங்க இல்லாம அண்ணன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு உண்மையிலுமே நாங்க கண்ணார பாத்துக்கிட்டு இருக்கோம், அவங்களோட கஷ்டத்தை கண்டிப்பா நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க, அவர் தப்பு பண்ணாருதான், அதுக்காக நான் அந்த தப்பை நியாயப்படுத்தல, பட் இருந்தாலும் நீங்க நினைச்சா கண்டிப்பா அந்த சரவணனுக்காகவும் எங்க அண்ணனுக்காகவும் நீங்க வரலாம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமுதனுமே இங்க கரெக்டா முத்தழகை கன்வின்ஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முத்தழகுக்குமே வந்து ஒண்ணுமே புரியல. அவங்களுமே ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிட்டு, முதல்ல இருங்க, முதல்ல நீங்க யாரு, தேவையில்லாம நீங்க வேற யார்ட்டையும் பேச வேண்டியதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல இங்க இருந்து போங்க, நீங்க வேற யாரும் நினைச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இக்னோர் பண்ணிட்டு அங்க இருந்து அவங்களுமே கிளம்புறதுக்கு ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த பக்கம் ஸ்வேதாவுமே வந்துட்டு, அக்கா என்னக்கா இப்படி பண்றீங்க, நான் உங்களை எந்த அளவுக்கு நினைச்சிருந்தேன், உங்க கூட பழகும் போது கூட என் கூட பிறந்த அக்கா மாதிரி உங்க கூட பழகினக்கா, ஏன்க்கா இப்படி பண்றீங்க, நாங்க என்னக்கா தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டவொன்னே இந்த பக்கம் முத்தழகுக்குமே கொஞ்சம் பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வர ஆரம்பிக்குது. சொல்லப்போனா இந்த பக்கம் அமுதன் ஸ்வேதா கூட அவங்களுமே அந்த கார்ல சண்டை போட்ட விஷயம், இவங்களை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தன்னோட மைண்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னிக்குமே கொஞ்சம் பயங்கரமா பயம் வர ஆரம்பிக்குது. அவங்களுமே இந்த பக்கம் இருங்க, நீங்க வேற யாரும் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க அதை எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு பின்னாடி வழியா கரெக்டா வந்து இந்த மாதிரி சிக்னல் காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு எல்லா உண்மையும் நானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கண்ணடிச்சு கண்ணடிச்சு அந்த சிக்னலை காட்டிட்டு அவங்களுமே அங்கிருந்து முத்தழக வேகமா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகுமே போகும்போது இந்த மாதிரி இவங்க யாரு, இவங்களை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேன், யார் அவரு, என்னை எதுக்காக அண்ணின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே அது மட்டும் இல்லாம யோசிச்சுக்கிட்டே வந்து ரொம்ப குழப்பத்தோட இங்க பொண்ணுகிட்ட போயிட்டு இருக்காங்க. ஏய் நீ சும்மாரி, எதுவும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பத்தி யோசிக்காத, அவங்க வேற யாரும் நினைச்சு உங்ககிட்ட பேசிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பொண்ணியுமே இந்த பக்கம் சமாளிச்சு முத்தழக வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா முத்தழகுமே இன்னுமே அவங்க பேசின விஷயத்துல இருந்து வெளியில வராம இருக்காங்க. அவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, அண்ணன் அண்ணின்றாங்க, இவங்களை நான் பார்த்திருக்கேனே, ஆனா ஏற்கனவே பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே திரு திரு திருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த சரவணன்ற பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன், யாரு சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மைண்டுக்குள்ளே பயங்கரமா தன்னோட பிளாஷ்பேக்கை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணையுமே அங்க கரெக்டா திலகத்தோட வீட்டு வாசல்ல இங்க முத்தழகை விட்டுட்டு டேரக்டா சரி இவங்க கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அமுதனும் ஸ்வேதாவும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களோட மனசுல போச்சு, இதுக்கு மேல மறுபடியும் முத்தழக தப்பா நினைப்பாங்களா, சரி என்னதான் பண்றது, சரி இந்த விஷயத்த நம்ம முதல்ல பூமி கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா இந்த பக்கம் பொண்ணையுமே எதை பத்தியும் யோசிக்காம பூமிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாரு. இதை கேட்டோன்னா பூமியுமே வந்து நான் பேசிக்கிறேன், நான் அமுதன் ஸ்வேதாட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வீட்டுல தேட ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் கரெக்டா சூசம் மூலமா தெரிய வருது அவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கோயிலுக்கு போய் அங்க வச்சு உண்மையெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே டேரக்டா பேச்சியம்மன் கோயிலுக்கு அவங்களுமே கிளம்பி போறாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் இங்க முத்தழகுமே வீட்டுக்குள்ள போன உடனே திலகமே ரொம்ப கோபத்தோட அவங்க கிட்ட மூஞ்சி காட்டாம இந்த மாதிரி பேசாம இருக்கிறத பார்த்த உடனே அதுவுமே கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. அப்ப இந்த பழைய விஷயங்களையும் பத்தி ஞாபகப்படுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு முத்தழகுக்கு மயக்கமே வந்துருது. அவங்களுமே அங்க ஹால்லேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி முத்தழகு மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்த உடனே இந்த பக்கம் திலகத்துக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன சரி முத்தழகு, என்ன பிரச்சனை உனக்கு, முதல்ல எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திலகம் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தண்ணியுமே எடுத்துட்டு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் அடிச்சு எழுப்புனதுக்கு அப்புறம் இல்லம்மா என்னன்னு தெரியல, எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே சொல்றாங்க. சரி சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகையுமே கரெக்டா அவங்களோட ரூமுக்கு போய் படுக்க வைக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாம டைரக்டா இந்த பக்கம் முத்தழகோட டாக்டர்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி என் பொண்ணுக்கு மறுபடியுமே தலைவலி வருதுங்க, என்னங்க பண்றது, நீங்க கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே அந்த டாக்டருமே இருந்துகிட்டு கவலைப்படாதீங்கம்மா, நீங்க வர வெள்ளிக்கிழமை நீங்க அவங்கள வந்து இந்த மாதிரி செக்அப் கூட்டுற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் திலகமே பயங்கரமா யோசிச்சுட்டு சரி சார் நான் கண்டிப்பா கொண்டு வரேன், கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டாக்டர்கிட்ட ஒத்துக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இங்க ஸ்வேதாவும் அமுதனும் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்குள்ள பயங்கரமா குழப்பத்துல பேசிக்கிறாங்க. எதுக்காக முத்தழகனி நம்மளையும் வெறுத்துட்டாங்க, நம்ம என்ன பண்ணோம், நம்ம எதுக்காக இந்த மாதிரி நம்மளை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ள அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க எதிர்பார்க்காத மாதிரி அந்த இடத்துக்கு பூமியுமே என்ட்ரி கொடுக்குறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பூமியுமே வந்து உங்களை தேடி தான் வந்து அவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் அமுதனும் ஸ்வேதாவும் ரொம்ப சேடா இருக்காங்க. நீங்க எதுக்காக சோகமா இருக்கீங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். ஆல்ரெடி இங்க முத்தழகோட ஃப்ரெண்டு பொண்ணு எனக்கு கால் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகோட உண்மையான நிலைமையை பத்தி நான் இன்னுமே யார்கிட்டயுமே சொன்னது கிடையாது. ஆனா உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுனால கண்டிப்பா நீங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல நடந்த விஷயத்துல இருந்து அந்த ஃபைனல் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, இது வரைக்கும் முத்தழகு நம்ம கிட்ட எப்படி பேசிட்டு இருக்காங்க, பூமிக்கும் முத்தழகுக்கும் உள்ள உறவு என்ன அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் இங்க கிளியர் கட்டா அவருமே வந்து இங்க அமுதனுக்கும் ஸ்வேதாக்கும் சொல்றாரு. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் ஸ்வேதா கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருது. அப்ப கண்டிப்பா என் அக்கா வந்து என்னை வெறுக்கவே கிடையாது, அவங்களோட மைண்ட்ல நான் இல்லாததுனாலதான் அவங்க இன்னுமே யாருன்னு தெரியாம என்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அமுதனுமே வந்து எப்படின்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ தாங்கிட்டு இருக்க, சொல்லப்போனா இந்த விஷயத்துக்கு நீ எங்களையும் சொல்லியிருந்த அப்படின்னா கண்டிப்பா நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருமே கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்ல அமுதன், கண்டிப்பா என்னால சமாளிச்சிட முடியும்னு நான் நம்பினேன். ஆனா இதுக்கு மேல கண்டிப்பா உங்களோட ஹெல்ப் எல்லாம் எனக்கு தேவைப்படும். நானே இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு நான் கரெக்டான சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனா முத்தழகுக்கு ஏதாவது ரியாக்ஷன் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் ஸ்வேதாவும் இருந்துட்டு இல்ல மாமா அப்படிலாம் எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்கிறப்போ இல்லம்மா இந்த மாதிரி அவளுக்கு பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்தக்கூடாது, அதுவாதான் ஞாபகம் வரணும், நம்மளாம் ஞாபகப்படுத்தினா அவளோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு அவர்கிட்ட ஒரு புதுசான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் உருவாக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே சொல்றாரு. இதை கேட்டோன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு கிளியர் கட்டா புரிஞ்சிருது. சரி இதுக்கு மேல நம்ம முத்தழகை பாக்குறப்போ பூமியோட மனைவியா பார்க்காம அவங்களோட புதிய லவ்வரா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. சொல்லப்போனா இதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுமே பூமிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தயாராயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அடுத்து அஞ்சலியோட ஸ்டெப் தான் என்ன அப்படிங்கிறது தெரியல. சொல்லப்போனா அவங்களுமே இந்த பக்கம் எல்லா விஷயமும் தெரிஞ்சு அதை வெளியில காட்டிக்காம இருக்காங்க. ஆனா கண்டிப்பா பூமிக்கு ஆப்போசிட்டா மாறுறதுக்கான சுச்சுவேஷனை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி அஞ்சலி நினைச்ச மாதிரி நடக்குமா, இல்ல இந்த பக்கம் வந்து முத்தழகும் பூமியும் மறுபடியும் பழைய மாதிரி ஒண்ணு சேருவாங்களா? ஆனா அப்படி சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி பூமி தாங்கிட்ட நிறைய விஷயத்த மறைச்சிருக்காரு, தன்னோட பழைய பிளாஷ்பேக்கை புரிஞ்சுக்காம பூமியை மறுபடியும் உதாசீனப்படுத்திடுவாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.